வணக்கம் என் தாயக உறவுகளே, நான் உங்கள் RK Reji. இன்றைய நாளிலே உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காணொலியூடாக நாங்கள் என்ன பார்க்க போகிறோம் என்றதை முன்னதாக REGI VLOG YouTube சேனலுக்கு இதுதான் நீங்கள் முதல் தடவையாக இருந்தால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்பதான் நான் போடுகிற ஒவ்வொரு காணொலிகளும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். வணக்கம் என் உறவுகளே, உங்களுக்கு தெரியும் இன்றைய நாளிலே அல்லது சமீப காலமாக ஒரு புதிதான ஒரு வதந்திகளை சிலர் பரப்பி வருகிறார்கள். அந்த வதந்திகள் நாங்கள் ஏன் பரப்பி வருகிறார்கள், என்னத்துக்கு பரப்பி வருகிறார்கள் என்று பார்ப்போமானால், எங்களுடைய மதிப்புக்குரிய மேல் நீதிமன்ற முன்னாள் மேல் நீதிமன்ற நீதியரசர் ஐயா கௌரவ இளஞ்செழியன் ஐயா அவர்களை அரசியலுக்கு கொண்டு வருவதாக, அரசியலுக்கு வரப்போவதாக, இளஞ்செழியன் ஐயாவா பெருசு, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவா பெருசு என்ற ஒரு பக்கம் ரெண்டு பேரையும் ஒரு தராசிலே வைத்து நிற்பதுமாக பாரிய கூத்துக்களை காட்டி வருகிறார்கள் இந்த புலம்பெயர் நாட்டிலே இருக்கிற சிலர்கள். நான் யாரையுமே இந்த இடத்திலே குற்றம் சொல்லவும் இல்லை, நான் யாரையும் அவர்களை குறிப்பிடவும் இல்லை. தயவு செய்து யாரிடமாவது உங்களிடம் வந்து கூறினாரா இளஞ்செழியன் ஐயா அவர்கள் நான் அரசியலுக்கு வரப்போகிறேன், என்னை அரசியலுக்கு சேருங்கள் அல்லது எனக்காக மக்களை திரட்டுங்கள் என்று சொல்லி யாரிடமும் இதுவரையும் கூறுவேன். நாங்கள் அறிந்த மட்டிலே இளஞ்செழியன் ஐயா அவர்களுக்கு அரசியலுக்கு வர்றதான ஒரு சின்ன ஒரு அபிப்பிராயமும் இதுவரைக்கும் இல்லை என்பதுதான் உண்மையான யதார்த்தம். இதை யாவரும் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்படியாக இருப்பினும் இளஞ்செழியன் ஐயா அவர்கள் நம்முடைய தமிழ் மக்களுக்காக அரசியலில் நிற்பாரே ஆனால், தமிழ் மக்களுக்காக அவர் நிற்பமே ஆனால் கட்டாயம் அதை எல்லோரும், எல்லா தமிழின மக்களும், எல்லா நாட்டில் இருக்கிற தமிழ் மக்களும் அதை வரவேற்பார்கள் என்பதில் ஐயமில்லை. ஆனால் என்ன தேவைக்காக நீங்கள் சமீப காலத்திலே முகநூல் வழியே, அதாவது அர்ஜுனாவுடைய போட்டோவையும் இளஞ்செழியன் ஐயாவுடைய போட்டோவையும் வைத்து வாக்கெடுக்கிறீர்கள்? என்ன தேவைக்காக வாக்கெடுக்கிறீர்கள்? நீங்கள் நல்லவர்கள், நிறையவர்கள், வெல்லவர்கள் என்று தெரிந்தால் ஓகே, விட்டுவிடலாம். ஆனால் என்ன தேவைக்காக நீங்கள் தமிழரை தமிழரே இப்படியான ஒரு கொச்சைப்படுத்துகிற பாணியிலே நடந்து கொண்டிருக்கிறீர்கள்? எங்களுக்கு விளங்கவில்லை. நீங்கள் உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் அல்லது உங்களுடைய வழிகாட்டலின் கீழ்தான் எல்லா அரசியல்வாதிகளும் நடக்க வேணும் என்றால் நாளைக்கு இளஞ்செழியன் ஐயாவுக்கும் இதே நிலைமைதான் ஏற்படும் என்பதில் மாற்ற கருத்துக்கு இடமில்லை. உங்களுக்கு தெரியும், அர்ஜுனா, கௌரவ அர்ஜுனா அவர்களை நீங்கள் என்னவெல்லாம் கூறுகிறீர்கள் என்று இந்த உலகம் சர்வதேசமும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. சர்வதேசத்திலே இருக்கிற எங்களுடைய தமிழ் மக்களும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் எல்லாருமே கொண்டு வந்தீர்கள், எல்லாருமே இதை சேர்ந்துதான் அர்ஜுனா அவர்களை கொண்டு வந்தார்கள், நாங்கள் கொண்டு வந்தீர்கள், கொண்டு வந்தோம். ஆனால் இப்போது வசைபாடுகிறீர்கள். ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு முகநூல் வழியே, ஒவ்வொரு யூடியூப் வழியே, ஒவ்வொரு டிக்டாக் தளங்கள் வழியே வசைபாடுகிறீர்கள் அர்ஜுனாவை பற்றி. ஆனால் இப்போது அர்ஜுனா சரியில்லை என்கிறீர்கள். குறிப்பிட்ட காலத்துக்கு முதல் நாங்கள் எல்லாம் இப்ப வந்தவர்கள். அர்ஜுனாவை எனக்கு யாருண்டே தெரியாது, எங்களுக்கு யாருன்னு தெரியாது அர்ஜுனாவை. எனக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு குறிப்பிட்ட நாள் தான், குறிப்பிட்ட மாதம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் உங்களுக்கு முதலே தெரியும், நீங்கள் அர்ஜுனாதான் மேதகுவின் அடுத்த அவதாரம் என்று கூடி கூறினீர்கள். மேதகுவின் அடுத்த அவதாரம் அர்ஜுனாதான் என்று கூறினீர்கள். இப்போது அதே அர்ஜுனாவை கள்ளன் என்றும் காவாலி என்றும் கடப்புலி என்றும் கூறி வருகிறீர்கள். எங்களுடைய தமிழ் மக்கள், இது ஒரு சாதாரண நோய், தமிழ் மக்களுக்கு பிடித்திருக்கின்ற இது ஒரு நோய். ஒரு குறிப்பிட்ட காலம் பருவம் அட்டமி வார மாதிரி ஒரு குறிப்பிட்ட காலங்கள் தான் ஒவ்வொருத்தரை வைத்து தலையில் தூக்கி வைத்து ஆடுறது. அவர்கள் உங்களுடன் படி உங்களோட சொல்லு கேட்கவில்லை, அது உங்களுடைய பாதையிலே போகவில்லை என்றால் அவர்களை தூக்கி எறிந்து போட்டு என்ன ஒருத்தனை கொண்டு வாரது. அவர் கௌரவ நீதியரசர், அவர் எத்தனை பேரை பார்த்திருப்பார். இன்று அர்ஜுனாவை கொண்டு வந்தது நீங்கள் தான். ஆனால் அர்ஜுனாவுக்கு இந்த நிலைமை செய்கிறார்கள் என்று சொல்லி அவருக்கு தெரியும். அர்ஜுனாவை எல்லாம் நீங்கள் எவ்வளவு போட்டு பாடுபடுத்துகிறீர்கள் என்றதும் அவருக்கு தெரியும். தெரிந்து கொண்டும் அந்த மனுஷன் திரும்பியும் இந்த இப்படியான ஒரு சாக்கடையான இடத்துக்கு வர்றதுக்கு அவர் விரும்ப மாட்டார் என்று நாங்கள் நினைக்கின்றோம். அவர் படித்தவர். அதை விட இப்ப சொல்லுகிறீர்கள், மனித குலம் போற்றும் மாபெரும் கடவுள் இளஞ்செழியன் என்று சொல்லி. எப்படி மனித குலம் போற்றும் மாபெரும் கடவுள் இளஞ்செழியன் என்று சொல்லி போற்றுகிறீர்கள். இதே மாதிரி தான் குறிப்பிட்ட காலத்துக்கு முதல், அதாவது குறிப்பிட்ட மாதத்துக்கு முதல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களையும் மேதகுவின் தம்பி, மேதகுவின் அவதாரம், தமிழ் மக்களை மீட்டெடுக்க வந்த கடவுள் தலைவனே வாராய் கடவுளே வெளியே வா, உள்ளே வா, வெளியே வா என்று சொல்லி பல கூக்குரல்கள் போட்டதையும் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அரசியல் என்பது இன்று பாராளுமன்றத்திலேயே அரசியல் என்பதை திட்ட தெளிவாக சிலருக்கு, அது எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் சரி, சிங்கள சகோதர மொழி பேசுகிற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் சரி, பாராளுமன்றத்தில் எவ்வளவு என்னவென்னெல்லாம் இருக்கு என்று சொல்லி காண்பித்தது ஒரே ஒரு ஆள் மட்டும்தான், அது எங்களுடைய தமிழன் என்று சொல்ல, அர்ஜுனா என்று சொல்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம்.
அர்ச்சுனா பாராளுமன்றம் சென்ற பின்புதான் எல்லாருக்குமே தெரியும், பாமர மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஒவ்வொரு பிரச்சனைகள் இங்க இருக்கிற பிரச்சனைகள் எல்லாத்தையும் பாராளுமன்றம் கொண்டு செல்லலாம் என்று சொல்லி. ஒரு ஜிஏஓ அல்லது ஏஜிஏஓ அல்லது அதுக்கு உட்பட்டவரோ ஒரு பிழையை விட்டால் அந்த பிழைகள் பாராளுமன்றத்துக்கு கொண்டு செல்லப்பட்ட படும் நிலையிலே பாராளுமன்றம் சென்று அந்த ஜிஏஓ ஏஜிஏஓ அந்த அங்கே விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார் என்றது இப்பதான் தெரியும். அது தமிழ் மக்களுக்கு மட்டுமல்ல, சிங்கள மக்களுக்கும் அது இப்பத்தான் தெரியும். பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவுடைய வளர்ச்சியை, அர்ஜுனாவை கொண்டு வந்தது நீங்கள். அர்ஜுனாவுக்கு நிதி கொடுத்தது ஓகே. நான் கேட்கிறேன் தெரியாமல், ஒரு தமிழனை தமிழன் ஆள்வதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்படித்தான் சொன்னீர்கள் முதல், குறிப்பிட்ட காலத்துக்கு முதல். எனக்கு நல்லா தெரியும், எனக்கு உதவிக்கெல்லாம் பயம் இல்லை. குறிப்பிட்ட காலத்துக்கு முதல் கூறினார்கள், விடுதலை புலிகள் இருந்த கால பகுதியிலே அந்த நேரத்திலே 2009க்கு முற்பட்ட கால பகுதியிலே வாரி கொட்டினீர்கள். மே 19 மே 18க்கு முன்பட்ட கால பகுதியிலே வாரி கொட்டினீர்கள், மண்ணுகளால் அள்ளி கொட்டினீர்கள், நாசமா போவீங்கள் என்று சொல்லி. யாரை பார்த்து? எங்களுடைய தமிழ் மக்கள் விடுதலை புலிகளை பார்த்து கையாலே ரெண்டு கையாலேயே மண் அள்ளி தூவின வரலாறு இருக்கிறது. ஆனால் அந்த வாய், நான் நேரடியாக பார்த்தது உண்மை, அந்த வாய்கள் இப்போது தற்போது விடுதலை புலிகள் அழிக்கப்பட்டு விட்டார்கள். கிட்டத்தட்ட 10-16 ஆண்டுகள் கடந்ததுக்கு பிறகு அந்த அதே வாய்கள் நிறைய பிரச்சனை, கொலை, கொள்ளை, குற்றவாளி, கற்பழிப்பு, மண்கடத்தல், அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்த பிறகு கூறுகிறார்கள், இருக்கிறவர்கள் இருந்தால் இப்படி செய்வீர்களா? என்ன கூறுகிறார்கள்? இருக்கிறவர்கள் இருந்தால் இப்படி செய்வீர்களா? அது யார் அது இருக்கிறவர்கள்? அப்ப அன்று நீங்கள் ஆறுக்கு ரெண்டு கையாலேயே மண்ணால் அள்ளி போட்டு சாபம் கொடுத்தீர்கள். அதே மாதிரிதான் எங்களுடைய தமிழ் மக்கள் இப்ப கூறுகிறார்கள், அர்ஜுனா சரியில்லை, அர்ஜுனா தமிழ் மக்களுக்கு ஆகாதவன், இப்போ கடவுள் எங்களுக்கு இளஞ்செழியன் ஐயா அவர்கள். இளஞ்செழியன் ஐயா கட்டாயம் தமிழ் மக்களுக்கு அரசியலுக்கு கட்டாயம் தேவை, அதுல எந்த விதமான மாற்ற கருத்தும் இல்லை. நாங்களும் மதிக்கிறோம். இளஞ்செழியன் ஐயா வர்றதா இருந்தால் நாங்களும் அவருடன் சேர்ந்து செயல்படுறதுக்கு தயாராக இருக்கிறோம். அதுல எந்த விதமான மாற்ற கருத்துக்கும் இடமில்லை. நீங்கள் அங்கே ஒரு தரம் ஒன்றும் செய்ய முடியாது. இங்கே இருக்கிற ஒவ்வொரு தமிழனும் இந்த ஒரு விரல் புரட்சியை காட்டினாத்தான், அது இளஞ்செழியன் ஐயாவா இருக்கட்டும் அல்லது அர்ஜுனா ராமநாதனாக இருக்கட்டும், ரைட்? நீங்கள் அங்க இருந்து கொண்டு ஒரு தரம் யார் ஆட்சிக்கு வரணும் என்ற முடிவை எடுக்க முடியாது.
அர்ச்சுனா ராமநாதன் ஒரு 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 விதத்திலே அர்ஜுனா ராமனுடைய தற்துணிவு, அர்ஜுனா ராமநாதனுக்கு இருக்கிற தற்துணிவு நான் நினைக்கவில்லை இனி வருங்காலங்களில் யாருக்கும் வருமோ. நான் யாருக்காகவும் துதி பாடவில்லை. இவர் கணவர் எனக்கு இப்ப இந்த கொமெண்ட்ஸ் பக்கத்தில் எழுதி வருகிறார்கள், அர்ஜுனாவுடைய செம்பு அப்படி இப்படி என்று. அர்ஜுனாவுக்கும் எனக்கும் பெரும்பாலும் பெரிய தொடர்பு இல்லை, சும்மா கண்டா கதைப்பம் அவ்வளவுதான். அர்ஜுனாவை ஒரு தனி மனிதன். அர்ஜுனா இன்றைக்கு யோசிச்சு பாருங்கள், தனிய சிஐடி டிபார்ட்மெண்ட்ல இருந்து அவருக்கு ஒரு கடிதம் பெற போகிறது, நீங்கள் வந்து அன்றைக்கு பாராளுமன்றத்திலே கதைத்த கதை சம்பந்தமாக சிஐடிக்கு வர வேண்டும் 13ஆம் தேதி என்று சொல்லி. ஆனால் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் என்ன செய்கிறார் என்று சொல்லி சொன்னா, இல்லை எனக்கு 13ஆம் தேதி வழக்கு இருக்கிறது, ஆனபடியால் நான் இன்றைக்கு வருகிறேன் சொல்லி 12ஆம் தேதி போய் வழக்கை அந்த சிஐடியை ஆஜராகி அவர்கள் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லிவிட்டு தனி ஒரு ஆள் கொழும்பில் இருந்து தனி ஒரு மனுஷனப்பா வரும்போதும் சும்மா இல்லை அந்த மனுஷன். யூடியூப்ல லைவை போட்டுட்டு கதைச்சு கொண்டுதான் பாருங்க, உங்களுடைய குறைநிறைகளை கேட்கிறார். யாரால முடியும்? யார் எந்த பாராளுமன்றர் அவர் அப்படி கூறியிருக்கிறார்? எந்த பாராளுமன்ற உறுப்பினர் அப்படி செய்திருக்கிறார்? இன்றைக்கு எத்தனை வேலையில்லா பட்டதாரிகள், எத்தனை வேலையில்லா பட்டதாரிகள் இன்று வரைக்கும் போன் பண்ணி பேசிக்கொண்டே இருக்கிறார்கள் அர்ஜுனாவைத்தான். சார் ஒரு நாளைக்கு வாருங்கள், உங்களை கதைக்க வேணும், உங்களோட பேச வேணும், எங்களுடைய நிறைய டாக்குமெண்ட்டுகள் இருக்கு, எங்களுடைய டாக்குமெண்ட்களை பாருங்கள் என்று சொல்லி நிறைய தடவை அந்த வேலையில்லா பட்டதாரிகள் கதைத்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். சும்மா அதாவது தேர்தல் காலம் வந்தால் மட்டும்தான் எங்களுடைய அரசியல்வாதி தமிழ் எம்பிக்கள் என்ன செய்வேன் என்று சொன்னார், அரசியல் கைதிகள் சம்பந்தமாக கதைப்பார்கள். இன்று ஆனந்த சுதாகரன் என்று இருப்பதாக எந்த ஒரு தமிழ் அரசியல்வாதிகளுக்கு ஞாபகம் இருக்குதோ? ஏன் இல்லை? ஆனந்த சுதாகரன் என்பவர் பாவம். எல்லா இதுல எங்களுடைய தமிழ் எம்பிமார் எல்லாருமே சேர்ந்து ஒரு நாள் ஒருமித்த குரலாக பாராளுமன்றத்தில் ஒழும்பி கதைகள் பார்க்கலாம். ஆனந்த சுதாகரன் வந்து உங்களுக்கு ஒரு தேவையற்ற ஒரு ஜடமாக தற்போது தென்படுகிறார். ஆனால் தேர்தல் காலம் வந்தால் நீங்கள் அந்த இடத்திலே கொண்டு வர வேண்டிய முதல் பகடக்காய் அரசியல் கைதிகள். உங்க இருக்கிற சில அரசியல்வாதிகளுக்கு எத்தனை அரசியல் கைதிகள் இருக்கின்ற தெரியுமோ தெரியவில்லை. தெரிந்திருந்தும் அந்த அரசியல் கைதிகளுக்கு யார் யார் போய் அவர்களை ஒரு நாளாச்சும் ஒரு விசிட் பார்க்க போயிருக்கிறீர்களா நீங்கள்? அதாவது சிறைச்சாலைக்கு சென்று பார்த்திருக்கிறீர்களா? கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அனுமதி இருக்கிறது.
எங்களுடைய அரசியல் கைதிகளை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் சென்று பார்ப்பதற்கு அனுமதி இருக்கிறது என்று நான் நினைக்கின்றேன். ஏன் இதுவரை காலமும் நீங்கள் போய் பார்க்கவில்லை? அவரது குறைநிறைகளை கேட்கவில்லை? சாப்பிட்டீர்களா என்ற ஒரு நாள் ஒரு வார்த்தைகளை கேட்டீர்களா? அதிமேதகு மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களிடம் ஒரு கேள்வி. அந்த கேள்வி உங்களுடைய, அதாவது உங்களுக்கு தெரியும், சமீப காலத்திலே மிரிசுவில் கொலையோடு சம்பந்தப்பட்ட இராணுவ அதிகாரிக்கு நீங்கள் பொது மன்னிப்பு கொடுத்திருக்கிறீர்கள் என்று நாங்கள் ஊடகங்கள் ஊடாக பார்த்திருக்கின்றோம். அந்த வகையிலே எங்களுடைய அரசியல் கைதிகளுக்கு அதே அப்படியான ஒரு மன்னிப்புகளை இதுவரை நாளும் ஏன் வழங்கவில்லை? இதற்கு முன்பு இருந்த மதிப்புக்குரிய முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன அவர்கள் பொது மன்னிப்பின் அடிப்படையிலே எங்களுடைய ஒரு அரசியல் கைதிகளை விடுதலை செய்திருந்தார். மற்றும் இன்னும் ஒரு அவருடைய பேர் தெரியவில்லை, ஆனால் இன்னும் ஒரு நபர் வந்து ஒரு பழைய அரசியல் கைதிகளை விடுதலை செய்திருந்தார். ஆனால் கௌரவ அனுரகுமார திசநாயக்கா அவர்கள் ஏன் எங்களுடைய அரசியல் கைதிகளை இதுவரைக்கும் ஒருவரை கூட நீங்கள் பொது மன்னிப்பு வழங்கவில்லை என்ற நேரத்தில் இந்த நேரத்தில் இந்த கேள்வியையும் நான் இந்த இடத்தில் வைக்கின்றேன். நீங்கள் அரசு அதிகாரத்துக்கு வரக்கு முதல் நிறைய விடயங்களை கூறி வந்தீர்கள். நாங்கள் ஊழல்களை ஒழிப்போம், தமிழர்களுக்கும் சிங்களவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் ஒரே சமமான நீதியை நாங்கள் வழங்குவோம் என்று சொல்லி. ஆனால் ஒரு பாரதூரமான குற்றமிழைத்தவர்களை அரசியல் கைதிகள் அந்த இடத்திலே காலகாலமாக, உதாரணத்துக்கு சொல்ல போனால் ஆனந்த சுதாகரன் மாதிரி போராளிகள், முன்னாள் போராளிகள் இன்று வரைக்கும் அரசியல் கைதிகளாக அந்த இடத்திலே தடுப்பு காவலில் இருக்கிறார்கள். வழக்குகள் ஏதுமின்றி அவர்கள் தடுத்து வைத்திருக்கிறார்கள், விசாரணைகள் ஏதுமின்றி. ஆனால் நீங்கள் கொலை மரண தண்டனை விதித்த குற்றவாளிகளை கூடி நீங்கள் பொது மன்னிப்பு வழங்கி விடுவிக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் கொடுத்த வாக்கு எங்கே போய்விட்டது? தமிழ் மக்கள், தமிழ் சிங்கள முஸ்லிம் மக்களுக்கு நாங்கள் ஒரே ரீதியான நடவடிக்கைகளை எடுப்போம், சமமாக மதிப்போம் என்று கூறி வந்தீர்கள். ஆனால் இந்த நேரத்திலே அதுகளெல்லாம் எங்க போயிருக்கிறது என்று. ஆனால் தயவு செய்து இனிவரும் காலங்களில் ஆச்சு அப்படியான எங்களுடைய அரசியல் கைதிகளின் விடுதலை சம்பந்தமாக தீர்க்க தரிசனமான ஒரு முடிவுகளை எடுக்கும்படியாக மேன்மதங்கிய ஜனாதிபதி அவர்களை இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்ளுகின்றேன். தற்போதைய காலத்திலே, தற்போதைய அரசியல் காலத்திலே, இந்த 2026ஆம் ஆண்டு கால பகுதியிலே இளைஞர்களுக்கு வழிவிடுங்கள் என்ற ஒரு போர்வையிலே நேற்றுடைய ஒரு கட்டுரையை நான் வாசித்தேன். ஆனால் இளைஞர்களுக்கு வழிவிடுங்கள் என்று கூறிவிட்டு கட்டையில போற வயசிலே கொஞ்சம் அடிபட்டு கொண்டு நிற்கிறது. நீ அந்த கூட்டணி, நான் இந்த கூட்டணி என்று சொல்லிக்கொண்டு சிலது இருக்குது. இந்த இடத்துல வாய் துறந்த சத்தமே வராது, உங்களுக்கு சத்தமே வருதில்லை. ஆனால் அந்த கூட்டணியோட போய் சேர்றது, இந்த கூட்டணியோட போய் சேர்றது, நீங்கள் எல்லாம் எங்க போனீங்கள் 2009ஆம் ஆண்டுக்கு முதல்? உங்களுடைய நாட்டுக்குரிய நீங்கள் இந்த எங்களுடைய மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு நீங்கள் செய்த பங்களிப்பு என்ன? இப்ப வெள்ள வேட்டியோட தெரியுறீங்கள். 2009ஆம் ஆண்டுக்கு முதல் உங்களுடைய பங்களிப்பு என்ன? எங்களுடைய மக்களுக்காக நீங்கள் என்ன செய்த? நீங்கள் முடிந்தால் நேரடியாக விவாதத்துக்கு வாருங்கள், என்னுடன் நான் தயாராக இருக்கின்றேன். 2009ஆம் ஆண்டுக்கு முதல் நான் எங்களுடைய தமிழ் மக்களுக்கு, எங்களுடைய தமிழ் மக்கள் நிம்மதியாக வாழ வேணும் என்பதற்காக நான் இவ்வளவு இவ்வளவு தியாகங்களை செய்தேன் என்று இந்த வெள்ள வேட்டி கட்டி கொண்டிருப்பவர்கள் யாராவது முன்னுக்கு வாருங்கள், நாங்கள் ரெடியாக இருக்கின்றோம். அத்தோடு ஒன்றை மட்டும் கூட விரும்புகிறோம். காலப்போக்கில் வருகிற தேர்தல் காலங்களிலே சிங்கள மக்களால் தமிழ் எம்பி ஒருவர் தெரிவாக போகிறார். அது வெகு விரைவிலே நடக்கத்தான் போகிறது. அது உங்களுக்கு யார் என்று தெரியும். வெகு விரைவில் பொறுத்திருங்கள். சிங்கள மக்களால், சிங்கள சகோதர மக்களால், சிங்கள சகோதரர்களால், சகோதரிகளால் எங்களுடைய தமிழ் எம்பி ஒருவர் வெகு விரைவிலே பாராளுமன்ற உறுப்பினராகவோ அல்லது பாராளுமன்ற உறுப்பினராக வாகை சூடுவதற்கு நாள் வெகு தூரம் இல்லை. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இன்னும் ஒரு காணொலி சந்திக்கும் வரை உங்களது விடைபெறும் நான் உங்கள் ரெஜி.